பெற்றோர்கள் கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும் உங்க குழந்தைகளை. தங்கம் மற்றும் வெள்ளி கேலோ இந்தியாவில் தமிழக
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் அருகே கணபதிபாளையம் வி ஏ டி டிரஸ்ட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் எண்பத்திரண்டாவது தமிழ்நாடு யோகா ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் மற்றும் ராங்கிங் யோகாசன போட்டிகள் தமிழ்நாடு யோகா ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அசோசியேசன், திருப்பூர் மாவட்ட யோகா விளையாட்டுக் கழகம் ஆகியவை சார்பில் யோகாசன போட்டிகள் நடைபெற்றது. இந்த யோகாசன போட்டியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வரை படிக்கும் மாணவ மாணவிகள், ஆறு ஆம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் மற்றும் அனைத்து வயதினர்கள் உள்ளடக்கிய பொதுப்பிரிவு என மூன்று பிரிவுகளில் யோகாசன போட்டிகள் நடைபெற்றன. இந்த யோகாசன போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தனுராசனம், சாசங்காசனம், சர்வாங்க ஆசனம், சக்கராசனம், வீரபதராசனம் உள்ளிட்ட ஏராளமான ஆசனங்களை செய்து காண்பித்து தங்களது யோகாசன திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் புதிதாக யோகாசனத்தை கற்க விரும்பும் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த யோகாசன போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கேடயமும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. இந்த யோகாசன போட்டியானது முழுக்க முழுக்க குழந்தைகளின் திறனை மேம்படுத்த திறனாய்வு போட்டியாக நடைபெற்றன. பள்ளிகளில் புதியதாக யோகா பழகும் மாணவ மாணவிகள் அதிக ஆர்வமுடன் இதில் பங்கேற்றனர்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் கையாலையும் பரிசு வாங்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் கையிலும் பரிசு வாங்கிறாங்க. கூடிய கேலோ இந்தியா போட்டியில பல்வேறு பரிசுகள், அதாவது தங்கம், வெள்ளி கிரவுண்ட்ஸுக்கு போகல, புரியுங்களா? வெண்கல பதக்கத்துக்கு இங்க யாரும் போனதே இல்லை. இவங்க வாங்குறது எல்லாமே முதல் பரிசு தங்கம் மற்றும் வெள்ளி கேலோ இந்தியாவில் தமிழக முதல்வர் அகாடமியிலிருந்து மாணவர்கள் வந்து நம்மளுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் காமிச்சிருக்கிறாங்க. அவங்க டெவலப்மெண்ட் இவங்க வந்து நேஷனல் பிளேயர், நம்மெல்லாம் ஸ்டேட் லெவல். கொஞ்சம் மாணவர்களை பாரு, இங்க கவனிக்க மாட்டேங்கிறீங்க பாருங்க. கீழே இருக்கிறவங்கள இங்க கவனிக்கணும். ஆசிரியர் முன்னாடி பின்னாடி வருங்கம்மா, கொஞ்சம் பார்த்து சேஃப் பண்ணி பண்ணுங்க, கீழே விழுந்துடாதீங்க, பொறுமையா பண்ணுங்க. ஓகே அர்ஜுன், போட்டோ வீடியோஸ் எடுக்காம இருக்க. மேட்டை மாத்தி போட்டுக்கிறீங்களா? மேட்டை திருப்பி போட்டுக்கிறீங்களா? இல்ல மேட் இல்லாம பண்ண முடியுமா? பண்ணுங்க. மாநில தேசிய அளவில் இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த மாணவர்கள் வந்து களத்தில்
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.